ஹாய், ஹலோ, வணக்கம். அப்பாவிகளின் கல்யாண கதைக்கு நீங்கள் எல்லாருமே காத்துட்டு இருந்திருப்பீங்க. அப்பாவிகளின் கல்யாண கதை வந்து இன்னைக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல், அதாவது அந்த பையனோட வீட்டில் அவ்வளோ பிரச்சனைகள் இருந்துச்சு. அப்புறம் வந்து ஆம், அந்த பொண்ணு வந்து கோலம் போட மாட்டேன் அப்படிங்கிற பிடிவாதம் எல்லாம் அப்படி எல்லாமே இருந்துச்சு. சரி, இந்த சண்டைகள் எல்லாமே போயிட்டு இருக்கேன். அந்த பையனும் பொண்ணும் தனியாக இருந்தால் ஒருவேளை நல்லா இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு அந்த பையனும் அந்த பையனுக்கு வீட்டில் உள்ளவங்களும் எல்லாரும் பேசி எடுத்து என்ன பண்ணுறாங்க, முடிவு பண்ணுறாங்க. சரியா, சரி அப்போ தனியாக போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அதே நேரத்தில் அந்த பையனுக்கு என்ன கிடைக்குது, சென்னையில் வந்து ஒரு பெரிய ஸ்கூலில் வேலை கிடைக்குது. அந்த பையன் என்ன பண்ணுறான், சென்னைக்கு பயணமாகறான். ஓகேவா, பயணமானோடனா எப்பவும் போல தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சென்னையில் வந்து எப்படி லைஃப் சர்வே பண்ணணுங்கிறது உங்களுக்கு நான் சொல்லணும்னு இல்லை. அப்போ வந்து அந்த பையனுக்கு கொஞ்ச நாளாகவே வீடு கிடைக்கல. உம், அதனால என்ன ஆகுது, ஆம், அங்கேயே ஒரு ஒத்த ரூம்லேயே ஸ்டே பண்ணுறக்கூடிய கண்டிஷன்ஸ் வருது. அப்போ வந்து அந்த பையன் அங்கேயே தங்கியிருக்கான். சரியா, தங்கியிருந்து வீடு பார்க்குற படலம் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சொல்லுவாங்க தெரியுமா, புதுமண தம்பதிகளுக்குள்ளாடி சண்டை வந்துட்டே இருந்துச்சுன்னா ஒருவேளை இடம் மாறினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த தம்பதிகளும் ஆஹ், எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி சுவாரஸ்யமாக நல்லபடியாக போயிட்டு இருக்குங்க. கோலம் போடுற பிரச்சனை இல்லை, சிங்கில் எச்சி துப்புற பிரச்சனை இல்லை, எதுவுமே கிடையாதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இது எதுவுமே கிடையாது. ஓகேவா, அங்கே லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும், கோலம் போடக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. ஆஹ் அப்படி இருக்கும்போது அரும்பாக்கத்துல நினைக்கிறேன், ஆஹ் இந்த கதையில் வரக்கூடிய கதாபாத்திரம் வந்து வேலை பார்க்குறது அரும்பாக்கத்தில். அரும்பாக்கத்தில் ஒரு வீடு கிடைக்குது. நல்ல ஹவுஸ் ஓனர் தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏழாயிரம் ரூபாய் வாடகை. ஓகேவா, அந்த பையனோட சம்பளம் வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபா, ஏழாயிரம் ரூபாய் வாடகை. இப்படி இருக்கக்கூடிய கட்டாயத்தில் அந்த பையன் வந்து கடுமையாக உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணும், எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறணும், நல்ல பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு கேட்டகரி. ஸோ அதனால் அவன் கைவசம் வந்து அவன் ஒரு குறிப்பிட்ட பாடம் மட்டும் இல்லாமல் எல்லா பாடமே எடுக்கக்கூடிய ஒரு கேட்டகரி. அவனை வந்து பாடம் நடத்துறதுல எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. வாழ்க்கையில் ஒரு சில குறைகள் இருக்கலாம். அந்த பையன் வந்து எச்சி துப்புறது, வீட்டில் சிங்கில் வந்து பாத்திரம் பாத்திரங்கள் இடத்துல வாய் கொப்பளிக்கிறது, இதெல்லாம் வந்து நாளடைவில் சரியாகுதுன்னே வச்சுக்கோங்களேன். சரியாகுது. அவங்களோட வாழ்க்கை வந்து பயணம் அப்படியே என்ன செய்யுது, தம்பதிகள் சென்னை போகிறாங்க, நல்லபடியாக போயிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது. நல்ல அந்யோன்யமாக எல்லாமே எவ்ரி திங் is okay, perfect, சூப்பராக போயிட்டுருக்குங்க. ஸ்கூலுக்கு போகும்போது மத்திய எப்போவுமே ரோட்டு கடைகள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த பையனுக்கு அந்த பொண்ணு வந்து மத்தியானம் ஆனால் ஸ்கூலுக்கு வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வருது. அதாவது தேவயானி படத்தில் சூரியவம்சம் படத்துல கேரியர்ல எடுத்துட்டு போவாங்கல்ல, அது மாதிரி கேரியர்ல தான் அவங்க சாப்பாடுலாம் கொண்டு கொடுக்குறாங்க. சாப்பாடு, கீரை, கூட்டு, அப்படி எவ்ரி திங் அப்படி இருக்கும். இன்னொன்று என்னன்னா, சமையல்லாம் அந்த பொண்ணை வந்து அடிச்சுக்க முடியாதுங்க. அப்புறம் வந்து அதே மாதிரி அந்த பையன் வந்து கடுமையான உழைப்பாளிங்க, இதையும் நம்ம மறுக்க முடியாது. அப்படி நல்ல சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு. மாசத்துக்கு ஒரு தடவை வந்து என்ன சொல்றது, பீரியட்ஸ் எல்லாம் தள்ளி போனா ஒரு வேளை குழந்தை இருக்குமோங்கிற ஒரு சந்தோஷம், அது எல்லா தம்பதிகளுக்கும் இருக்கக்கூடியதுதான். அந்த மாதிரி எல்லாமே நல்லாவே நடந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்துல நம்மளுக்கு வந்து அந்த தம்பதிகளுக்கு வந்து குழந்தை வந்து கை கூடாத உடனே ஒவ்வொரு மாசமும் ஹாஸ்பிட்டல் போகலாமா, அப்படி போகலாமா, இப்படி போகலாமான்னு சொல்லிட்டு எல்லாமே பிளான்லாம் பண்றாங்கங்க. பையன் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணுக்கு என்ன பண்றான், ஒரு வேலை ஏற்பாடு கொடு பண்ணி கொடுக்குறான். அந்த பொண்ணு வந்து இந்த டைப்பிங்ல கை தேர்ந்தவங்க, ரொம்ப திறமைசாலி, ஓகேவா? ஸோ அந்த பையன் வந்து என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளுவர் கோட்டம்னு ஒரு இடத்துல வந்து அவங்களுக்கு டைப்பிங் ஏற்பாடு பண்ணி ஒரு வேலை வாங்கி கொடுக்குறான். ஒரு பெண்களுக்கான ஒரு திட்டத்துல அவங்க போய் வேலையில சேர்றாங்க. அரும்பாக்கத்துல இருந்து வள்ளுவர் கோட்டத்துக்கு அந்த பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு முடிச்ச உடனே பத்து மணிக்கு அவங்களுக்கு வேலைக்கு போனா போதும். அந்த பையன் ஸ்கூல் முடிஞ்சு வந்து அங்கேயே டியூஷனும் எடுப்பான் பார்த்துக்கோங்க, சரியா? ஏன்னா சென்னையில வந்து டியூஷன் எடுத்தாங்க அப்படின்னாக்கி பணம் வந்து அளவுக்கு அதிகமாக கிடைக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களும் காலையில வேலைக்கு போயிடுறாங்க, இவங்களும் காலையில வேலைக்கு போயிடுறாங்க. ஈவினிங் வராங்க. ஈவினிங் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி அந்யோன்யமாவே இருக்கிறாங்க. இங்க என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில தனியா துணி துவைக்கிறதுக்கு அங்கே இடம் கிடையாது, ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கணும். பாத்ரூம்ல தான் என்ன செய்யணும், துணி துவைக்கணும். அந்த தம்பதிகளுக்குள்ளாடி எந்த பிரச்சனையும் வராமல் நடந்துட்டு இருக்கு. ஆனா கடவுள் வந்து எப்படி எங்க கொண்டு முடிச்சு வைக்கிறாரு பார்த்தீங்களா? அதாவது ஆஹ் முத்தம் ரோட்ல இருக்கக்கூடாது. ஆனா சென்னையில வீடு அவங்களுக்கு எப்படி கிடைக்குது, முத்தமே இல்லாத வீடு கிடைக்குது, ஓகேவா? ஆஹ் அது மாதிரி சுத்தத்துல அளவுக்கு அதிகமா இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன கிடைக்குது, பாத்ரூம்ல தான் துணி துவைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்குது, ஓகேவா? இப்படி கிடைக்குது. ஆனாலும் பரவாயில்ல, அங்க அட்ஜஸ்ட் பண்றாங்க. ஆனா நிறைய பேர் வந்து இப்படி தனியே குடித்தனம் போனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. இதே நம்ம கூட்டா இருந்தாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா தொட்டதுக்கும் தொடாததுக்கும் நொட்ட சொல்லிட்டே இருப்பாங்க, ஓகேவா? ஸோ இவங்களுக்குள்ள இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனியா போயாச்சு, என்னமா வந்து தன்னோட ராஜ்யத்தை கையில எடுக்கலாம்னு சொல்லிக்கிட்டு அந்த பையனை வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அடக்கிறதுக்கான முயற்சிகளை கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யறாங்க, எடுக்கிறாங்க. எப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, அந்த பையனை வந்து வாட்ஸ்அப்ல வந்து டிபி வைக்கக்கூடாது, ஸ்டேட்டஸ், அந்த பையனுக்கு வந்து சினிமா மோகம் அதிகம், வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கக்கூடாதுங்கிற ரெண்டு கட்டளை இடுறாங்க. சரி, அதையும் அந்த பையன் என்ன செய்யறான், ஒத்துக்கிறான். ஏன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தானே போக முடியும், அதனால அது எல்லாமே நடக்குது. அதுக்கப்புறம் என்னன்னா, ஸ்கூல் பசங்க யாருமே அந்த பையனை தேடி வரக்கூடாது வீட்டுக்கு அப்படிங்கிற ஒரு ரூலும் அங்கே வருது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மண்டைக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டு, சரி ஏதோ நம்மளுக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கை இப்படி தான் போகுதுன்னு சொல்லிக்கிட்டு அந்த பையனும் என்ன செய்கிறான், சென்னை போகிறோன்னு ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணுறான். அந்த பொண்ணும் கடவுள் அட்ஜஸ்ட் பண்ணுற சூழ்நிலைக்கு கொண்டு வந்துடுறாரு. இப்படியாக இருக்கும்போது நல்லபடியாக அவங்களோட வாழ்க்கை போயிட்டுருக்கு. போயிட்டுருக்கக்கூடிய நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த பையனுக்கு மாடலாக இருக்குங்கிறது பிடிக்கும். ஓகேவா? அப்போ சென்னை வந்தாச்சு, இவ்வளோ விஷயங்கள் நல்லபடியாக போயிட்டுருக்கு. அப்போ வந்து விஜயா மால் போகணும், ஃபோரம் மால் போகணும். அப்போ அந்த பையன் சொல்கிறான், நீங்கள் வந்து நல்லபடியாக கொஞ்சம் ஸ்டைலாக ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அவங்க, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாகவே நல்ல தலை நிறைய எண்ணெய் தேய்ச்சிட்டு ஷால் வந்து இங்கேருந்து இங்கே வரைக்கும் பின் பண்ணிவிட்டு, அதாவது செவன்ட்டீஸ் எயிட்டிஸ் வந்து அந்த மெத்தடில் ஷால் போடுவாங்க. ஷால் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ வீட்டில் இருக்கும்போதே அந்த பையன் சொல்கிறான், இப்படி வேண்டாம், நம்ம இங்கே போகிறோம், இங்கே இப்படி இருப்பாங்கன்னு புரிய வைக்கிறான். ஆனால் அவங்க அதை புரிஞ்சிக்கல. புரிஞ்சுக்காம என்ன பண்ணுறாங்க, அதே மெத்தட்லேயே வராங்க. அவங்களுக்கு அங்கேயே என்ன ஆகுது, மறுபடியும் ஃபோரம் மால் போகிற இடத்துல சண்டை நடக்குது. ஓகேவா? சண்டையை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.